ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஜெகோவா விட்னஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜெகோவா விட்னஸ்னால் என்னன்னு பார்த்துட்டு, ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு சில கேள்விகளை நம்ம சைட்லேருந்து வைப்போம், எப்படி பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஸோ பார்த்துடலாம். ஸோ டாக்ட்ரின், ஸோ ஜெகோவா விட்னஸோட டாக்ட்ரின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துலாம் முதலாவது. ஸோ அவங்களோட உபதேசம் தான் என்ன, ஜெகோவா விட்னஸோட உபதேசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, அவங்க வந்து ஒரே கடவுளை தான் வந்து நம்புவாங்க. அதாவது ஜெகோவா தான், யெகோவா தான் அவங்களுடைய தேவன் அப்படின்றத அவங்க வந்து நம்புவாங்க. யெகோவா மட்டும்தான் கடவுள் அப்படின்றத அவங்க நம்புகிறாங்க. They believe only Jehovah is God. Jehovah ஒருவர் தான் கடவுள் அப்படின்றத அவங்க நம்புகிறாங்க. அவர் ஒருத்தர் தான் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படின்றதையும் அவங்க நம்புகிறாங்க. அதேமாதிரி நம்ம நம்புகிற திருத்துவத்தை இவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ இவங்க ட்ரைனிட்டியை நம்ப மாட்டாங்க. கடவுள் வந்து ஒருத்தர் தான், ஆனால் மூன்று தன்மையாக இருக்கிறாரு, மூன்று நபராக இருக்கிறாருன்றதை நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து கடவுள் வந்து ஒருத்தர் தான், நபர்லேயும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் தான் அப்படின்றத இவங்க நம்புகிறாங்க. So God is one person அப்படின்றத இவங்க நம்புகிறாங்க. They won't believe in Trinity. அவங்க வந்து திருத்துவத்தை நம்புறதில்லை. ஓகே, இதுதான் வந்து இவங்க வந்து யெகோவா பற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்க்குறப்ப, இவங்க இயேசு கிறிஸ்துவை வந்து சன் ஆஃப் காட், கடவுளுடைய குமாரன் அப்படின்றத என்ன பண்ணுறாங்கன்னா நம்புகிறாங்க. ஆனால் முக்கியமாக இவங்கள இவங்க இவங்களோட நம்பிக்கை என்னென்னா, இயேசு கிறிஸ்து வந்து நம்ம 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 நம்மளுடைய நம்பிக்கை என்னென்னா, இயேசு கிறிஸ்து வந்து நம்மளோட நம்பிக்கையில் உண்மை என்னென்னா, இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவர் அல்ல. Is eternal. நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம்ல, அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, அவர் அனாதியாக என்றென்றைக்கும் இருக்கிறார். ஆனால் இவங்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இயேசு கிறிஸ்து வந்து யெகோவாவால் படைக்கப்பட்ட ஒருவர் அப்படின்றத இவங்க நம்புகிறாங்க. ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட்டை வந்து அதாவது கடவுள் வந்து தனக்கு ஒரு குமாரனை குமாரன் வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணார், படைச்சிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட், சரியா? ஸோ இவங்க வந்து இயேசு கிறிஸ்து வந்து சன் ஆஃப் காடை நம்புகிறாங்க. ஆனால் ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து யெகோவா தான் படைச்சார், கிரியேட் பண்ணாருன்றதை இவங்க நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன சொல்லுவோன்னா, பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியாரும் எல்லாருமே ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல. ஆனால் இவங்களுடைய நம்பிக்கை என்ன, கடவுளை கடவுளும் இயேசு கிறிஸ்து ஒன்றல்ல, they are separate அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புகிறாங்க. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து கடவுளுக்கு கடவுளோடு கடவுளோட இயேசு கிறிஸ்துவும் கடவுளும் ஒன்று இல்லை, அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட்டுன்றதை நம்புகிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் is not equal to God. Jesus Christ வந்து நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு ஈக்குவல் கிடையாதுன்றதை இவங்க நம்புகிறாங்க. ஸோ இவங்களோட நம்பிக்கை எதை பற்றி எதை வச்சு பேசிக்காக இருக்குன்னு சொல்லி பார்க்குறப்போ, கொலோசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்து வசனத்தில் வாசிக்கிறப்ப அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது அல்லவா? கொலோசியர் ஒன்று பதினைந்து.
அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் அப்படின்றத இவங்க வந்து நம்புகிறாங்க. அதாவது சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அதாவது இதை இங்கிலீஷில் வாசிக்கிறப்ப the first born of every creature, the first born of every creature அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆங்கிலத்தில் இருக்குது. So the first born of every creature அப்படின்னா என்னன்னா, அதாவது எல்லா படைப்புகளிலும் இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து படைக்கப்பட்டவர் அப்படின்றத இவங்க நம்புகிறாங்க. ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க, அவர் அதர்சனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வாசிக்கிறோம் கொலோசெயருடைய ஒன்று பதினஞ்சில். ஸோ இவங்களுடைய நம்பிக்கை வந்து இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. So is first born of every creature. அப்போ வந்து இங்கே வாசிக்கிறோம்ல, அப்போ எல்லா கிரியேச்சர்லையும் இவர் தான் ஃபஸ்ட் பார்னு, சர்வ சிருஷ்டிக்கும் இவர் தான் முந்தின பேருமானவர் அப்படின்னா சர்வ சிருஷ்டி. ஸோ சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாத்துக்கும் இவர் தான் முந்தினவர்னா அப்போ இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட நம்பிக்கை. அது மாத்திரமல்லாமல் இவங்க வந்து அதை நம்புகிறாங்க, யெகோவா தான் வந்து இயேசு கிறிஸ்துவை படைச்சிருக்கிறாருன்ற சொல்லி நம்புகிறாங்க. அது மாத்திரமல்லாமல் இவங்க நம்ம விசுவாசிக்கிறது போலவே இயேசு கிறிஸ்து வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரிச்சார் அப்படின்றத இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்புகிறாங்க. ஆனால் மீண்டும் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறப்ப அவர் அவர் வந்து தன்னுடைய சொந்தமான இந்த பாடி, ஓகே, ஒரு இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சரீரம் இருக்கும்ல, அந்த சரீரத்தில் அவர் மரிச்சிருப்பார்ல. ஏன்னா உயிரோடு எழுந்திருக்கிறப்ப அவர் வந்து சரீர சரீரத்தோடு எழுந்திருக்காம அவர் வந்து ஆவியாக தான் அவர் என்ன பண்ணாருன்னா உயிரோடு எழுந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமிக்கு வரப்போ இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தை வந்து அரசாழ்வார் அப்படின்றதையும் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க நம்புகிறாங்க. ஓகே, அதாவது இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ பைபிள் எப்படிலாம் சொல்லுதோ அந்த வகையில் எல்லா விதத்துலையும் இவங்க நம்புகிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவ இவங்க வர்ஷிப் பண்ண மாட்டாங்க, இயேசு கிறிஸ்துவ இவங்க வணங்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துவை பைபிள் எப்படியெல்லாம் சித்தரிக்குதோ, அவர் நம்முடைய பாவத்துக்காக மரித்தார், அவர் உண்மையுள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் இந்த உலகத்திலே பாவம் பாவம் செய்யா பாவம் செய்யவில்லை, அதுக்கப்புறம் கன்னி கன்னியின் வயிற்றில் அவர் பிறந்தார், இப்படி இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறாங்களோ அந்த எல்லா விதமான காரியத்தையும் இவங்களாம் நம்புகிறாங்க. ஸோ இஸ்லாமியர்களுக்கும் ஜெகோவா விட்னஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்க்குறப்ப, இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் மரிக்கலை, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கலை அப்படின்றத இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க. அதேமாதிரி அவர் கடவுள் இல்லை அப்படின்றதையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுத்துருவாங்க. அதே மாதிரி தான் ஜெகோவா விட்னஸும் இயேசு கிறிஸ்துவை பற்றி எல்லாத்தையும் நம்புவாங்க. ஆனால் இஸ்லாமியர்களும் ஜெகோவா விட்னஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்க்குறப்ப, அவங்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிச்சார் அப்படின்றத ஒத்துக்க மாட்டாங்க. ஜெகோவா விட்னஸ் வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிச்சார், நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரிச்சார் அப்படின்றத இவங்க ரெண்டு பேரும் ஒத்துப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு உடைய அடிப்படையான ஒரு விஷயம் என்ன சொல்லி பார்க்குறப்ப, இவங்க ரெண்டு பேருமே இயேசு கிறிஸ்து வந்து கடவுள் அப்படின்னு சொல்கிறது கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே கட இயேசு கிறிஸ்து வந்து வர்ஷிப் பண்ண மாட்டாங்க, வணங்க மாட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி யெகோவா விட்னஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு புரிதல். அதுக்கப்புறம் ஹோலி ஸ்பிரிட், ஸோ பரிசுத்த ஆவியானவர் குறித்து பார்க்குறப்ப யெகோவா விட்னஸ் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு நபராகவே க கன்சிடர் பண்ண மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து திருத்துவத்தில் பிதா ஒரு நபர், குமாரன் ஒரு நபர், பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம நம்புகிறோம்ல. ஆனால் அது மாதிரி இவங்க இல்லாமல் பிதா வந்து பிதா பிதா தான் வந்து யெகோவா, அவர் தான் வந்து கடவுள் அப்படின்றத இவங்க நம்புகிறாங்க. அவர் ஒருத்தர் தான் கடவுள், is only the ஆல்மைட்டின்றதை நம்புகிறாங்க. இயேசு கிறிஸ்து வந்து பிதாவுக்கு வந்து குமாரன், ஸோ அதாவது பிதாவுடைய குமாரன். ஆனால் வந்து யெகோவா வந்து இயேசு கிறிஸ்து வந்து படைச்சார், கிரியேட் பண்ணாருன்றதை நம்புகிறாங்க. ஆனால் ஆ பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியான குறித்து நம்ம இங்கே பார்க்குறப்ப இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு நபராக இவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு தனி கடவுளாக இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. Is not God அப்படின்னு இவங்களுடைய நம்பிக்கை. அது மாத்திரமல்லாமல் இவங்க பரிசுத்த ஆவியானவரை வந்து ஒரு காட் ஆக்டிவ் ஃபோர்ஸாகவோ ஒரு பவராகவோ பார்க்குறாங்க. அதாவது கடவுளுடைய ஒரு சக்தியாக இவங்க பார்க்குறாங்க பரிசுத்த ஆவியானவர். ஓகே, கடவுள் வந்து ஒரு வல்லமை கொடுத்தாருன்னா ஒரு பவர் வந்து போகுதுல, ஸோ அந்த பவராக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ பரிசுத்த ஆவியானவரை இவங்க பார்க்குறாங்க. ஸோ பரிசுத்த ஆவியானவரை வந்து ஒரு காட் ஆக்டிவ் ஃபோர்ஸாகவோ இல்லை ஒரு பவராகவோ பார்க்குறாங்க, ஒரு சக்தியாக பார்க்குறாங்க. கடவுளுடைய ஒரு சக்தியாக, கடவுளுடைய ஒரு ஆற்றலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் யெகோவா விட்னஸ் வந்து நம்புகிறாங்க. Okay, we can understand that they won't believe in Trinity. அதாவது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இது மூலமாக நம்மளுக்கு என்ன புரிய வருதுன்னு சொல்லி பார்க்குறப்ப அவங்க வந்து திருத்துவத்தை வந்து நம்ப மாட்டாங்க, திரியேக தேவனை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. ஓகே, நம்ம யெகோவா விட்னஸை பற்றி பார்த்தாச்சு. எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்காங்கல்ல. கூடுமானால் கடைசி நாட்களில் ரட்சிக்கப்பட்டவர்களும் கூட வஞ்சிக்கப்பட முடியும், அதான் வேதமும் சொல்லுது. ஸோ பிசாசானவன் வந்து எப்படியெல்லாம் சுவிசேஷத்தை மாற்றணுமோ அந்த மாதிரியெல்லாம் மாற்றிருக்கான். நம்ம இதை பற்றி நிறைய பேசுவோம். நிறைய கேள்விகள் இவங்களுக்கு நம்ம வைக்கலாம், எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக. ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் வேதமே நமக்கு பதிலாக இருக்குது. ஆனால் இதையும் ஒரு கூட்டம் நம்பி இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய கூட்டமாக மாறி இருக்கிறாங்க. ஸோ நமக்கே இவங்க டஃப் கொடுக்குறாங்க, அது மாதிரி மாறி இருக்காங்க. ஓகே, போகலாம். இவங்க பேசிக்காக வைக்கக்கூடிய அந்த ஒரு வசனம் கொலோசியருக்கு எதிரான நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். So is is the first born of every creature, சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஸோ இதை தான் வந்து இவங்க வந்து அடிப்படையாக இவங்க வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த வசனத்தை வச்சு தான் அவர் வந்து create is not a creator is sorry sorry அதாவது வந்து இவர் வந்து படைக்கப்பட்டவர் அப்படின்றத வந்து இந்த வசனம் தான் நிரூபிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. கொலோசியருக்கு எதிரான நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். இதை இங்கிலீஷில் படிக்கிறப்ப கொலோசியன்ஸ் சாப்டர் ஒன் வர்ஸ் ஃபிஃப்டீனில் He is the image of the invisible God, the firstborn of every creature. The firstborn of every creature. So எல்லா கிரியேஷன்ஸ்க்கும் இவர் தான் ஃபஸ்ட் பார்ன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் இங்கே சொல்லுது. அதாவது சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், எல்லா சிருஷ்டிக்கும் இவர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜெகோவா விட்னஸ் வந்து இந்த ஒரு வசனத்தை மாத்திரம் இல்லை, நிறைய வசனங்கள் அவர்கள் மேற்கோள் காட்டுறாங்க. ஆனால் இதை வந்து பாருங்கள், கொலோசியெல்லாம் வாசிக்கணும். He is not God, அவரும் வந்து யெகோவால் படைக்கப்பட்டவர் தான், எல்லா படைப்புகளுக்கும் அவர் முந்தினவர் தான். ஸோ அவர் தான் எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளிலும் ஃபஸ்ட்டு படைக்கப்பட்டவர் வந்து அவர் தான் யெகோவால். யெகோவாவுக்கு அவர் வந்து ஒரு குமாரனாக அவர் படைக்கப்பட்டார் அப்படின்றத வந்து இவங்க நம்புகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கேள்வி வைக்கலாமா? சூப்பராக இருக்கும் அந்த கேள்வி. நல்லா கவனிங்க. இவங்களுடைய கேள்வி, இவங்களுடைய இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஸோ எல்லா சிருஷ்டிக்கும் இவர் தான் முந்தின பேருமானவர். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா சிருஷ்டிக்கும் இவர் தான் முந்தின பேருமானவர். ஸோ எல்லா என் இருக்கிற நூறு சிருஷ்டி நூறு நூறு சிருஷ்டிகள் இந்த உலகத்தில் இருக்குன்னா அதில் ஃபஸ்ட்டு சிருஷ்டி இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புகிறாங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு வசனத்தை வந்து உதா உதாரணமாக சொல்லுவோமா? வழக்கம் போல தான் யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்று வசனம் நம்ம இவங்களை வாசித்து காட்டுவோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது. எத்தனை பேர் இதை கண்டுபிடிக்கிறீங்க நான் பார்க்கலாம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஃபினிஷ். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. யோவான் எழுதியிருக்காரு, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. கடவுளுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. இந்த வசனத்தை தெளிவாக எழுதிட்டாரு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, தேவனாய் இருந்தது. ஓகே ஓகே ஸோ வந்து தேவன்னா அவர் நிச்சயமாக ஒரு படைக்கப்பட்டிருக்க மாட்டார். ஒரு ஒருத்தங்க கடவுளாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தன்மையுள்ளவர் தான் கடவுளாக அழைக்கப்பட முடியும். அப்போ வேதம் வந்து இவரை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்குதுன்னா அப்போ அதோட சீரியஸ்னஸ் நீங்கள் புரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்கள் இதிலே புரிஞ்சிருக்கலாம் இயேசு கிறிஸ்து கடவுள்னு சொல்லிட்டு. சரி, இந்த வசனத்தில் தான் உங்களுக்கு புரியல. அடுத்த வசனத்தில் போவோமா? அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். ஆதியிலேனா இந்த பிகினிங் இந்த பிகினிங்னா கடவுளுக்கு என்ன பிகினிங் இருக்கா? நோ. அதை நம்ம அதை வந்து நம்ம டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அதனால தான் ஆதியிலே, இந்த பிகினிங் அவர் இருக்கிறதா இருக்கிறார். So no start no end for him. அவருக்கு எந்த ஒரு ஆரம்பமும் முடிவும் இல்லை. ஸோ தேவன் எப்படி இருக்கிறாரோ அந்த வண்ணமாகவே இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். அடுத்த வசனம் தான் யெகோவா விட்னஸ்க்கு ஒரு ட்விஸ்ட். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ஹியர் சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. யெகோவா விட்னஸுடைய நம்பிக்கை என்னன்னா, இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டவர், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அப்போது எல்லா சிருஷ்டியும் உண்டாக்கப்படுவதற்கு யார் காரணம்? இங்கே நம்ம வாசிக்கிறோம்ல, இயேசு கிறிஸ்து தான் காரணம். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து உண்டாக்கப்பட்டவர்னா அப்போ இந்த வசனம் பொய்யாயிடும். இயேசு கிறிஸ்து வந்து இங்கே இங்கே வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து தான் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கிறாரு. இவர் அல்லாமல் எதுவுமே உண்டாக்கப்படல. ஸோ இந்த யூனிவர்ஸில் எதுவானா எடுத்துக்கும், எந்த ஒரு கிரியேச்சரை எந் எந்த ஒரு உருவாக்கப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் யார் உண்டாக்கியிருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து தான் உண்டாக்கியிருக்கிறாரு. அதான் யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. என் இந்த உலகத்தில் சரி, சாரி இந்த உலகம் இல்லை, இந்த அண்டத்திலேயே எது உண்டானாலும் அது இவரால் தான் உண்டாயிருக்கு. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. யெகோவா விட்னஸுடைய கேள்வி என்னென்னா, கொலோசியர் எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினஞ்சாம் வருஷத்தில் இயேசு கிறிஸ்து வந்து உண்டாக்கப்பட்டிருக்கிறாரு, is the first born of every creature, சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அப்போது இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டவர்னா இந்த வசனம் பொய்யாயிடும். அப்போ இயேசு கிறிஸ்துவே தன்னையே உண்டாக்கிக்கினாரா? உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இயேசு கிறிஸ்து உண்டானவர்னா அப்போ இந்த வசனம் பொய்யாயிடும். கரெக்டா? எப்போ இயேசு கிறிஸ்துவே உண்டாக்கப்பட்டிருக்கிறார்னா அப்போ இயேசு கிறிஸ்துவே தன்னையே உண்டாக்கியிருக்கணும். அப்போ அதுதான் இதுக்கான அர்த்தமாக அப்போ தான் பொருந்தும். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. உண்டானது ஒன்று கூட இயேசு கிறிஸ்து இல்லாமல் உண்டாகலை. அப்போ இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டிருக்கிறார்னா இயேசு கிறிஸ்துவே தன்னையே உண்டாக்கியிருக்கிறார்.
தென் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? உங்களுக்கு புரிஞ்சுதா? அது தப்பு. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ஏ, இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டவர்ப்பா. கடவுள் தான் இயேசு கிறிஸ்து உண்டாக்குனாரா? சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இயேசு கிறிஸ்துவால தான் எல்லாமே உண்டாக்கப்பட்டிருக்கு. அவரை கொண்டும் அவருக்கென்றும் எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து யார் சிருஷ்டித்தது? யெகோவா தான் சிருஷ்டித்தார். சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று. அப்போ இயேசு கிறிஸ்து தன்னை தானே உண்டாக்கிட்டு இருப்பாரா? தென் போய் அப்போ கான்ட்ரடிக்ஷன். ஸோ இந்த வசனமும் அந்த வசனமும் ஒத்து போல. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டிருப்பார்னா அப்போ இந்த வசனம் இப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உண்டானது ஒன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவும் உண்டானவர்னா இயேசு கிறிஸ்துவாலே தான் இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டிருக்கணும். உண்டானது ஒன்றும் இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டவர்னா உண்டானது ஒன்றும் இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவை உண்டாக்கப்பட்டவர்னா அப்போ இயேசு கிறிஸ்துவை தன்னை தானே உண்டாக்கிக்கினாரா? My question for Jehovah Witness. Jehovah விட்னஸ்க்கு என்னுடைய கேள்வி நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே. ஸோ அப்போது கொலோசெயருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்கிற அர்த்தம் வேறு. The first born of every creature, சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அது கீழே வாசிச்சு பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினஞ்சு வசனத்தை தான் நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறு வசனத்தை வாசிச்சு பாருங்கள். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பூலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்போது இயேசு கிறிஸ்து உண்டாக்கி இயேசு அப்போ வந்து இப்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, பூலோகத்தில் உள்ளவைகளானாலும் சரி, பரலோகத்தில் உள்ளவைகளானாலும் சரி, சிங்காசனங்களானாலும் சரி, அதிகாரங்களானாலும் சரி, ஸோ எல்லாமே யாரை கொண்டும் யாருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கான்? இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை கொண்டும் இயேசு கிறிஸ்துவுக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அப்போது இயேசு கிறிஸ்துவை கடவுள் சிருஷ்டிக்கிறார் அப்படின்னா அவர் இயேசு கிறிஸ்து வச்சுன்னு தான் என்ன பண்ணிட முடியும், சிருஷ்டிக்க முடியும். யெகோவா வந்து இயேசு கிறிஸ்துவை சிருஷ்டிக்கிறாரு அப்படின்னா அப்போ வந்து இந்த வசனம் பொய்யாயிடும். ஏன்னா இந்த உலகத்தில் உண்டாயிருக்கிற எந்த விஷயமானாலும் சரி, சிருஷ்டிக்கப்பட்ட எந்த விஷயமானாலும் சரி, யாரை வச்சுருந்தா சிருஷ்டிச்சிருக்கிறாரு கடவுள் யெகோவா?
இயேசு கிறிஸ்துவை கொண்டும் இயேசு இயேசு கிறிஸ்துவுக்கென்றும் சிருஷ்டித்திருக்கிறார். அப்போது உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை, இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவே உண்டாக்கப்பட்டவர்னா அப்போ உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போனா இயேசு கிறிஸ்துவே இயேசு கிறிஸ்துவை கொண்டு தான் உண்டாக்கி உண்டாக்கப்பட்டிருக்கணும். அப்போனா அப்போது அர்த்தம் எப்படி போயிடும்ல, இயேசு கிறிஸ்துவே தன்னை தானே உண்டாக்கின மாதிரி ஆகிடும். ஓகே, அது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். அப்போது இந்த இடத்துல ஒன்றுக்கு ஒரு கொலோசியருக்கு எதிரான நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்கிற, is first born of all creature, அவர் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் அப்படின்னு அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன சொல்லி பார்க்குறப்ப, அவர் வந்து கிரியேட்டர், அவர் வந்து கிரியேஷன், அவர் வந்து ஒரு படைப்பு, யெகோவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்புன்னு சொல்கிறதுக்காக அது எழுதப்படலை. மாறாக அவர் நம்ம எல்லாருக்கும் முந்தினவர். நம்ம எல்லாரும் second rank, third rank, fourth ரேங்க்னா அவர் தான் ஃபஸ்ட்டு ரேங்க், கடவுள் தான் ஃபஸ்ட் ரேங்க். ஸோ அந்த ரேங்க் இங்கே தான் அது குறிக்குதே தவிர, is the first born of every creature. So எல்லா சிருஷ்டிக்கும் முந்தி அவர் இருக்கிறாரு, is first அப்படின்றத அந்த வசனம் நமக்கு சொல்லுது, அவ்வளவுதான். ஸோ இதை போட்டு பாருங்கள், is is first born of every creations அப்படின்னா இந்த இடத்துல இது எல்லாமே பொய்யாயிடுமே. அவர் கடவுள் மனிதனாக வந்திருக்கிறார், மனுஷ மனுஷனாக வந்திருக்கிறார், மனித சாயலாக வந்திருக்கிறார். அதனாலே அவருடைய தன்மையை வெளிப்படுத்துவதற்காக கொலோசியருக்கு பவுல் அப்படி எழுதியிருக்கலாம். இப்போ அந்த வசனத்தை அந்த வசனத்தை பிடிச்சி அது உண்மைன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தோம்னா இயேசு கிறிஸ்துவை கொண்டே இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டிருக்கிறான்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்து உண்டாயிருக்கிறார்னா அப்போ இயேசு கிறிஸ்துவே தன்னை தானே உண்டாக்கிறங்கிற மாதிரி கணக்காயிடும் இங்கே. ஓகே, உண்டானது ஒன்றும் உண்டான இயேசு கிறிஸ்துவும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை, உண்டான இயேசு கிறிஸ்துவும் இயேசு கிறிஸ்து இல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்ற மாதிரி நம்ம மாற்றி போடுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஸோ கான்ட்ரடிக்ஷன் இடிக்குது. இயேசு கிறிஸ்து தேவன்றத வேதம் நமக்கு தெளிவாக வந்து வெளிப்படுத்துது. ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கல மாட்டுறீங்க. ஏன்? நிறைய வசனத்தை வந்து மேற்கோள் கட்டுறீங்க, இது அது நோ இது இது அது அது. என்னுடைய ட்ரைனிட்டி வீடியோ, என்னோடய திருத்துவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோ போய் நீங்கள் பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். ஸோ வேதத்தை துவங்கினதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் நம்ம பார்க்குறோம் திரியேக தேவனை. இயேசு கிறிஸ்து வந்து படைக்கப்பட்டவர், அவர் கடவுள் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கூடுமானால் கடைசி நாட்களில் ரட்சிக்கப்பட்டவங்க கூட வஞ்சி வஞ்சிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மைதான்ல. வேத வசனம் தன்னுடைய உண்மைத்தன்மையில் உறுதியாக தான் இருக்குது.
எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து வந்து இஸ்லாமியர்கள் சொல்லலாம், கிறிஸ்துவர்கள்னு சொல்கிறவங்களே இயேசு கிறிஸ்து வந்து கடவுள் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்தாராம், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாராம், எல்லாவற்றையும் நம்புகிறாங்க இஸ்லாமியர்கள் போல். ஆனால் அவர்கள் கடவுளை, இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறதில்லை. ஏன் யெகோவா விட்னஸ் சகோதர சகோதரிகளே, ஏன் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாற்றீங்க? என்னோட கேள்வி தான் உங்களுக்கு. ஓகே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நீங்கள் ரொம்ப டீப்பாக போக தேவையில்ல. வேதம் வந்து பாமர மக்களும் புரிந்து கொள்கிற அளவுக்கு தான் வேதம் இருக்குது. அதை நம்ம படித்த நம்ம தான் அதை போட்டு குழப்பி இது அதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறோம். வீணவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட வேதத்தை படித்து வேதத்தை புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு எளிமையான மு முறையில் தான் வேதம் இருக்குது. ஸோ அதனால தான் உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறது. உலகத்தின் ஞானம் ஸோ தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்குது. இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாதவைகளாக இருக்கிறது என்று தேவன் கண்டு என்று வாசிக்கிறோம். The works of this world are so evil. பிசாசு எந்த நேரமும் நம்மை ஏமாற்றக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அந்த ஏமாற்றத்தனத்தை நம்ம வழியிலே கொண்டு வந்துடுறான், பைபிள்லேருந்தே எடுத்துகிட்டு வரான். திருத்துவம் தான் உண்மைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறத விட வேதம் சொல்லுது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் மூவரும் ஒருவராக வேதம் வந்து தெளிவாக ஒரு இடத்துல வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அநேக இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், one and two are one அப்படின்னு சொல்கிறார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு மூ ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்துன்னுக்குறோம் அப்படின்னு சொல்ல, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றாக இருக்கிறோம்னா ஒரே சரீரத்தில் இருக்கிறாங்க மாதிரி அர்த்தம். நானும் பிதாவும் ஒரே சரீரத்தில் தான் இருக்கிறாங்கன்னு நான் சொல்லலை, அந்த அளவுக்கு அது அவ்வளோ க்ளோஸான ஒரு விஷயம். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கோம், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம்னு இல்லை, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம்.
ஒன்றும் டூவும் டூவும் சொல்ல, ஒன்றும் டூவும் ஒன் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் சேர்ந்து ஒன் ஒன்னாக அழைக்கப்படுகிறார்கள். This three are called to be as an one. வேதம் அந்த வசனத்தை சொல்லுது. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர். மூவர். நீங்கள் நிறைய வசனத்தை நீங்கள் காட்டலாம், நீங்கள் நிறைய வசனத்தை காட்டலாம். இதோ பாருங்க, இதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் நபர் அப்படின்றதை நீங்கள் ஏற்றுக்கலல்ல. பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூவர். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூவர். மூவர். பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூன்று மூன்று நபர்கள். சாட்சி இடுகிறவர் அல்ல, சாட்சி இடுகிறவர்கள் மூவர். பிதா, வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவி என்பவர்களே என்பவர்களே இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். இம்மூவரும் இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். எவ்வளோ வசனத்தை காட்டலாம்? இந்த மூன்று இந்த வசனம், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே, இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஃபினிஷ். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கப்புறம் இந்த வசனம் உங்கள் இடத்துல பேசும் நான் நம்புகிறேன். ஒருவேளை இயேசு கிறிஸ்து சாதாரணமான மனுஷன்தான், அவர் வந்து ப அவர் அவர் வந்து தொழுது கொள்வதற்கு அவரை நம்ம தொழுது கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவர் படைக்கப்பட்டவர் தான், யெகோவாவால் அவர் படைக்கப்பட்டவர் தான் அப்படின்னு உண்மையாகவே இருந்ததுன்னா வேதம் அதை டைரெக்டாக எழுதிட்டுருக்கும், டைரெக்டாக எழுதிட்டுருப்பான். அப்படி நம்ம பை பைபிளில் எந்த வசனத்தை நம்ம டைரெக்டாக பார்க்க முடியல. ஏன்? மறைமுகமாக அவருடைய தெய்வீக தன்மை தேவைகள் எல்லாம் வெளிப்படுத்துது.
இஸ்லாமியர்கள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், ஆனால் நீங்கள் எப்படி இதை நம்பாமல் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. ஸோ நிறைய வசனங்கள் இருக்கலாம், ஆனால் திரியேக தெய்வம் தான் உண்மை அப்படின்றத ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் தெளிவாக சொல்லுது. படித்து பாருங்கள். See you all in next video. Until then, signing off. Bye.